ஸோ இது உங்க Hitech Academy. நம்ம ஹைடெக் அகாடமியினுடைய நூறு கிளாஸ் வலையொலியினுடைய இதுல இருந்துட்டு இருக்கோம். வலையொலியினுடைய நூறு வகுப்பு சிறப்பு வகுப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் கிளாஸினுடைய பதினேழாவது வகுப்பு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிறோம், என்ன பார்க்கிறோம்னா இன்னைக்கு நமக்கு ஸ்பெஷல் டே. ஆஸ்பிரன்ஸுக்கு அனைவருக்கும், போட்டித் தேர்வாளர்கள் அனைவருக்கும் ஒரு ஸ்பெஷல் டே. Because இன்னைக்கு நமக்கு குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது என்ன செஞ்சாச்சு வந்திருக்கு. ஸோ குரூப் ஃபோர், இந்த குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஹைடெக் அகாடமி என்ன செஞ்சிருக்காங்கன்னா புதுசா ஒரு பேட்ச் வந்துருச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய குரூப் ஃபோர் அகாடமி, நம்மளுடைய ஹைடெக் அகாடமியினுடைய குரூப் ஃபோர் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கணுமா? ஸோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்மளுடைய டீட்டெயில், நம்ம அகாடமியினுடைய டீட்டெயிலை பத்தி எல்லாமே இருக்கு. ஸோ மறக்காம அது உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இந்த குரூப் ஃபோரை எங்களோட சேர்ந்து நீங்களும் அச்சீவ் பண்ணுங்க. ஒரு சிறந்த போட்டியாளராக வாழ்வது வருவதற்கும் அரசாங்க அதிகாரியாக மாறுவதற்கும் வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு நம்ம யூடியூப் கிளாஸஸ்னுடைய தமிழ் கிளாஸஸ் பதினேழாவது வகுப்புல நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறதுதான். ஸோ குறில் நெடில் வேறுபாடு, குறில்னா என்ன நெடில்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ குறில் ஸோ குறில் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேர்லயே இருக்கு. குறில் அப்படிங்கிறது குறுகி ஒலிக்கக்கூடிய, குறுகி ஒலிக்கும், குறுகி. நெடில் அப்படிங்கன்னா நீண்டு. இந்த குறில் நெடில் அப்படிங்கிறது எப்படி மாறுபடுது? எழுத்து, அதாவது ஒரு எழுத்து மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு குறில் எழுத்து, இன்னொன்னு நெடில் எழுத்து, இன்னொன்னு ஒற்று அப்படின்னு மூணு இருக்கும். ஒற்று சரிங்களா? குறில் நெடில் ஒற்று. ஒற்று அப்படின்னா என்னதுன்னா மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறதுதான் ஒற்று எழுத்து. மெய் எழுத்துக்கள் தான் என்னது? ஒற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குறில் நெடில் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறில் நெடில் அப்படிங்கிற வேறுபாடு என்பது ஒரு எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவை பொறுத்து அமையும். கால அளவு எதன் அடிப்படையில? ஒலிக்கும் கால அளவு, ஒலிக்கும் கால அளவை பொறுத்து அமையும். சவுண்ட் ப்ரொனன்சியேஷனுடைய டைம் பீரியடை வச்சு என்ன செய்யும்? குறில் நெடில் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம்? பிரிப்போம். டைம் டைம் ப்ரொனன்சியேஷனுடைய ஒரு எழுத்தை ப்ரொனவுன்ஸ் பண்ணதுக்கு எவ்வளவு டைம் ஆகுது அப்படிங்கிறத வச்சுதான் இந்த கால அளவு அப்படிங்கிறது மாறுபடும். ஸோ அந்த கால அளவை பொறுத்து தான் என்னது குறில் நெடில் வேறுபாடு அமையும். இப்ப எழுத்துக்கள்ல குடில், குறில், நெடில், ஒற்று அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த ஒற்று அப்படின்னாலே மெய்யெழுத்துக்கள் தான். மெய்யெழுத்துக்கள் தான் என்னது? ஒற்றெழுத்துக்கள். இப்ப இக்கு இங்க இச்சு. அப்ப மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் இருக்கு. அந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்களும் ஒற்று எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப குறில் நெடில் அப்படின்னா பாத்தீங்கன்னா இது தவிர்த்து ஆயுத எழுத்தையும் தவிர்த்து இருக்கக்கூடிய மிச்ச இருநூத்தி பதினாறு பிளஸ் ஒரு பனிரெண்டு. மொத்தம் எவ்வளோ? இருநூத்தி இருபத்தி எட்டு. இந்த இருநூத்தி இருபத்தி எட்டு எழுத்துக்கள்லையும் குறிலும் இருக்கு, நெடிலும் இருக்கு. என்ன எழுத்துக்கள்லாம் இருக்கு? குறில் எழுத்துக்கள் இருக்கு, நெடில் எழுத்துக்கள் இருக்கும். அந்த குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒலிக்கக்கூடிய கால அளவை பொறுத்து மாறும். அதுதான் அந்த ஒலிக்கும் கால அளவை என்னன்னு சொல்றாங்கன்னா மாத்திரை. என்னன்னு சொல்றாங்க? மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல. ஒலிக்கக்கூடிய கால அளவுக்கு என்னன்னு பேர் இருக்குது தமிழ்ல? மாத்திரை அப்படின்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்றாங்க. மாத்திரை என்ன என்ன சார் அப்படிங்கிறது அந்த எழுத்து ஒலிக்க எவ்வளவு டைம் ஆகுது அப்படிங்கிறது தான் மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, தமிழினுடைய உயிரெழுத்துக்கள் எடுத்துக்கிடுவோம். உயிரெழுத்து எடுத்துக்கிடுவோம். தமிழினுடைய சாரி தமிழினுடைய உயிரெழுத்துக்கள் எடுத்துக்கோம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பனிரெண்டு. சோ உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அதுல நெடில் எழுத்துக்கள் மொத்தம் ஏழு இருக்கு, குறில் எழுத்துக்கள் எவ்வளவு இருக்கு? அஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து. ஏன் ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா குறுகிய ஓசை உடைய எழுத்து. ஆ அப்படிங்கிறது என்னது? குறுகிய ஓசை உடைய எழுத்து. அதனால ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து. ஆ அப்படின்னா என்னது? நெடில் எழுத்து, நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்து. அதனால அது என்னது? நெடில் எழுத்து. ஈ அப்படிங்கிறது குறில் எழுத்து, ஈ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, உ அப்படிங்கிறது குறில் எழுத்து, ஊ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, ஏ அப்படிங்கிறது குறி எழுத்து, ஏ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, ஐ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, ஓ அப்படிங்கிறது குறில் எழுத்து, ஓ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, ஔ அப்படிங்கிறது என்னது? நெடில் எழுத்து. அப்ப நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உயிர் எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. அப்ப மொத்தம் எத்தனை நெடில் உயிர்மை எழுத்து உயிர் எழுத்துக்கள்ல நெடில் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஏழு. அடுத்து குறில் எழுத்துக்கள். மிச்சம் இருக்க எல்லா எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இந்த அஞ்சு எழுத்துக்கள் என்ன? குறில் எழுத்துக்கள். குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நீண்ட ஓசை உடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். ஸோ இதுல மாத்திரை அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்களே சார், அப்படின்னா என்னது? குறில் எழுத்துக்கு மாத்திரை ஒன்று, நெடில் எழுத்துக்கு மாத்திரை எத்தனை மாத்திரை இருக்கு? ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. குறில் எழுத்துக்கு மாத்திரை எவ்வளவு இருக்கா? ஒன்னு இருக்கு. நெடில் எழுத்துக்கு மாத்திரை எவ்வளவு இருக்கு? ரெண்டு இருக்கு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லம்மா. ஆ அப்படின்னு சொல்ற ஒரு எழுத்து சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? மாத்திரை அப்படின்னா நான் என்னன்னு சொன்னேன்? ஒலிக்கும் கால அளவு அப்படின்னு சொன்னேன், அப்படிதானே? இப்போ ஆ அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி பாருங்க. ஆ ஆ சோ ஆ அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு செகண்ட் ஆகுது ஒலிக்கிறதுக்கு? ஒரு செகண்ட். அதனால ஒரு மணித்துளி ஆகிறது, ஒரு செகண்ட், ஒரு நொடி ஆகுது அப்படின்னால அது என்னன்னு சொல்றோம்? ஒரு மாத்திரை அப்படின்னு குறிலுக்கு சொல்றோம். அப்ப நெடில் எழுத்து எப்படி சார் ரெண்டு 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 மாத்திரை வருது அப்படின்னா ஆ ஆ நீண்டுதான் ஒலிக்குது. ஆடு அப்படின்னு தான் சொல்லணும். புரியுதா புரியலையா? அடு அப்படின்னு சொன்னா அது குறுகி ஒலிக்கக்கூடியது. ஆடு அப்படின்னு சொன்னா நெடில். புரியுதா புரியலையா? அப்ப அந்த நெடில் எழுத்துக்கள் ரெண்டு செகண்டுக்கு என்ன செய்யணும்? நீண்டு ஒலிக்கணும். ரெண்டு செகண்ட். அதனாலதான் அந்த ரெண்டு செகண்ட் அப்படிங்கிறதா என்னது? நெடில் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா புரியலையா? அப்ப ரெண்டு செகண்ட், அப்ப ரெண்டு செகண்ட் ஒலிக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் என்னது? எழுத்துக்கள் எல்லாம் என்னது? நெடில் எழுத்து. ஒரு செகண்டுக்கு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் என்னது? குறில் எழுத்து. புரியுதா புரியுதா? அப்ப குறில் எழுத்தினுடைய மாத்திரை ஒன்று, நெடில் எழுத்தினுடைய மாத்திரை ரெண்டு. மாத்திரைனா என்ன? ஒரு எழுத்து ஒலிக்கும் கால அளவை பொறுத்து அமையும். புரியுதா? ஒரு எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவை பொறுத்து மாத்திரை என்பது வேறுபடுகிறது, எழுத்துக்களுக்கு வேறுபடுகிறது. அப்ப குறிலுக்கு ஒரு மாத்திரையும் நெடிலுக்கு இரண்டு மாத்திரையும். புரியுதா புரியலையா? சோ இது உயிரெழுத்துக்களுக்கு பார்த்தோம். மெய் எழுத்துக்கள் ஆப்வியஸ்லி நம்ம என்னன்னு பார்த்துட்டோம்? ஒற்று அப்படின்னு பார்த்துட்டோம். சோ ஆயுத எழுத்து தனியா என்னது இருக்கு? ஒண்ணுதான் இருக்கு. இது தவிர்த்து தமிழில் பெரும்பாலான எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் சேர்வதால் வரக்கூடிய சேர்வதால் உருவாகக்கூடிய எழுத்துக்கள் தான் வந்து என்னது? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்துதான் என்ன எழுத்து பிறக்குது? உயிர்மெய் எழுத்து பிறக்குது. அந்த இருநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர் குறில் உயிர் நெடில் அப்படிங்கிறது இருக்கு. உயிர்மெய் எழுத்துல குறில் எழுத்தும் இருக்கு, உயிர்மெய் எழுத்துல நெடில் எழுத்தும் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கா அப்படிங்கிறதும் குறில் எழுத்து, கா அப்படிங்கிறதும் ஆஹ் உயிர்மெய் எழுத்து தான், கா அப்படிங்கிறதும் உயிர்மெய் எழுத்து தான். ஆனா இதுல கா அப்படிங்கிறது உயிர் குறில், உயிர்மையில என்னது? குறில். இந்த கா அப்படிங்கிறது உயிர்மையில என்னது? உயிர்மை நெடில் எழுத்து. புரிஞ்சுதா? கா அப்படின்னு சொல்றது உயிர்மை என்னது? நெடில் எழுத்து அப்படின்னு சொல்றோம். இதுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. அப்போ உயிர்மை எழுத்துக்கள்ல என்ன இருக்கு? உயிர்மை குறில் எழுத்தும் இருக்கு, உயிர்மை நெடில் எழுத்துக்களும் என்ன செய்யுது? இருக்கு. புரிஞ்சுதா? சோ நம்ம வாங்க டைரக்டா நம்ம கொஸ்டின்ல போயிடுவோம். சோ எப்படி கொஸ்டின் கேட்பான் அப்படிங்கறதுதான் நம்ம ஒரு ஒரு கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இது தவிர்த்து இன்னும் கொஞ்சம் சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ குறில் எழுத்துக்கள்ல பார்க்கும்போது குறில் நெடில் வேறுபாடு அறிக அப்படிங்கிறத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்துருக்கான் பாருங்க, கனகம், இன்னொன்னு கானகம் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஒன்னு என்னது கொடுத்துருக்கான்? கனகம். இன்னொன்னு என்ன கொடுத்துருக்கான்? கானகம் அப்படின்னு கொடுத்துருக்கான். கனகம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும், கானகம்னா என்ன அப்படிங்கிறதும் பார்க்கணும். கனகத்துக்கும் கானகத்துக்கும் வார்த்தையினுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சா உங்களால என்ன செய்ய முடியும்? ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். பாருங்க, எங்கதான் மாறுபாடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்து, சொல்லினுடைய முதல் எழுத்தா வரக்கூடிய இந்த எழுத்தை பாத்தீங்கன்னா கா. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கா. பின்னாடி வரக்கூடிய சார்பெழுத்துக்கள் அனைத்தும் சேமா இருக்குது. ஆனா இங்க இருக்கக்கூடிய கா குறில் எழுத்தாகவும் அங்க இருக்கக்கூடிய கா நெடில் எழுத்தாகவும் இருக்கிறதுனால அந்த சொல்லினுடைய பொருள் என்ன செய்யப்படுது? மாறுபடுது. ஒரு துணை எழுத்து வந்தனால அந்த சொல்லினுடைய பொருள் வந்து கனகத்திலிருந்து கானகமாக மாறி மாறுபடுகிறது. அப்ப கனகம் கானகம் அப்படிங்கிறது ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கானகத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? காடு அப்படின்னு சொல்லுவோம். கானகம்.
கானகம் அப்படிங்கிறது என்னது? காடு. கானகத்துக்கு காடு என்று ஒரு பொருள் இருக்குது. இப்ப கானகம் அப்படின்னா காடு. அப்ப கனகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் வைஸ் நம்ம பார்க்கும்போது காடு அப்படிங்கிறது இருக்கு. அப்ப கனகம்னா என்னது? பொன் அப்படின்னு அர்த்தம். கனகம்னா என்னது? கோல்டு, தங்கம், பொன் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதா? இப்ப ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான ஒன்று. அடுத்து மூன்றாவது கொஸ்டின் பாருங்க. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் அறிக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் அறிக அப்படிங்கிற போது அறு அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு இருக்கு ஆறு அப்படிங்கிற சொல்லும் இருக்கு. இந்த அறு அப்படின்னா என்னது? அறுக்கிறது, கட், அறுத்தல், சரிங்களா? ஆறு அப்படின்னா என்னதுன்னா இத ஒரு நதி, ஒரு ரிவர் சோர்சஸ் அப்படிங்கிறதையும் சொல்லலாம், ஒரு நதி அப்படிங்கிறதையும் சொல்லலாம், ஒரு வாட்டர் சோர்சஸ், ரிவர் சோர்சஸ் ஒரு வாட்டர் சோர்சஸ் அப்படிங்கிறதையும் சொல்லலாம், அல்லது ஓர் கணக்கு எண் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓர் எண், கணக்கு மதிப்புள்ள எண், மதிப்புள்ள கணக்கு எண் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறு இருக்கு, ரிவர் வாட்டர் சோர்சஸ்லயும் ஒண்ணு இருக்கு. புரியுதா? அப்ப ஆறு அப்படிங்கிறது ரெண்டு விஷயங்களை குறிக்குது. ஆனா இந்த ஆறு அப்படிங்கிறது என்னது? கட் பண்றது, அறுத்தல் அப்படிங்கறதான் வந்து செய்து குறிக்குது. அப்போ ஆன்சர் பார்ப்போம். இந்த அறு தான் முத கொடுத்திருக்கான். அப்ப என்னது? வெட்டுதல் அப்படிங்கிறது வரும். இந்த ஆறு பின்னாடி கொடுத்திருக்கான். அப்ப ஆறு அப்படிங்கிறது வெட்டுதல், என்னது? நதி அப்படிங்கிறதா என்னது? ஆப்ஷன். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான ஒன்று. பாருங்க, இங்க பாருங்க, இந்த அறுக்கு நதின்னு கொடுத்து இந்த ஆறுக்கு ஓர் எண்ணுன்னு கொடுத்திருக்கான். இந்த ஆறுக்கு அவன் ஓர் எண்ணு அப்படிங்கிறது கொடுத்தது சரி. ஆனா இந்த அறுக்கு இந்த நதி அப்படிங்கிறது தப்பு. காரணம், இந்த ஆறுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த ஆறு அப்படிங்கறத நெடில் ஆறு அப்படிங்கிறத நதின்னு சொல்லுவோம், ஓர் எண் அப்படிங்கிறதையும் என்ன செய்வோம்? கணக்குல வரக்கூடிய ஓர் எண் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். புரிஞ்சுதா? அதுக்கு அடுத்து நாலாவது கொஸ்டின், கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படிங்கிறது. சோ நாலாவது கொஸ்டின், டேஷில் டேஷ்வில் டேஷ் குளித்தது அப்படிங்கிறது. அப்போ மடுவில் மாடு குளித்தது அப்படிங்கிறதா என்னது? சரியானது. சோ இதுல மடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்க செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ஆறாவது கொஸ்டின் பார்ப்போம். குறில் நெடில் மாற்றத்திற்கான தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்றாங்க. தவறான இணை எது அப்படின்னு பாருங்க. சோ இது ஈ, இது ஈ, சரியா? இது ஆ, இது ஆ, இது ஊ, இது என்னது? ஊ அப்படிங்கிறது இருக்கு. புரிஞ்சுதா? அப்ப இ ஈ, அப்ப ஒரு குறில் ஒரு நெடில், ஒரு குறில் ஒரு நெடில், ஒரு குறில் ஒரு நெடில் வரும் பொழுது சோ இங்க பாத்தீங்கன்னா இணையான குறில் நெடில் வந்திருக்கா அப்படிங்கிறது கிடையாது. சரியா? இணையான கூடுதல் இது இது வந்திருக்குங்கிறத பாத்தீங்கன்னா தப்பு. சோ எறும்பு ஐவர் அப்படிங்கிறது தவறு. அடுத்து விடு. அப்புறம் ஏழாவது கொஸ்டின் பாருங்க, விடு வீடு அப்படிங்கிறது. சோ விடு அப்படிங்கிறது அப்படிங்கிறத என்ன விடு? விடுவித்தல் அப்படிங்கிறது வரும். விடு வித்தல் ஆர் விட்டு விடுதல்.
சரியா? இந்த வீடு நம்ம தங்கக்கூடிய வீடு. அப்ப ஆப்ஷன் எது கரெக்ட்? ஆப்ஷன் பி என்பது சரியான விடை. அடுத்து சிலை சீலை அதிகமாக டிஎன்பிஎஸ்சில கேட்கப்படக்கூடிய ஒரு கொஸ்டின் தான் வந்து என்னது? இந்த சிலை சீலை அப்படிங்கிற கொஸ்டின். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சில அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ல ஒண்ணு வந்து என்னது? இந்த சிலை, இந்த சீலை அப்படிங்கிறது. சிலை அப்படிங்கிறது கல்லில் செதுக்கப்படக்கூடிய சிலை. சீலை அப்படிங்கிறது என்னது? துணி. சீலை அப்படிங்கிறது துணி, அல்லது என்ன சொல்லலாம்? கிளி, அல்லது சோ துணியை என்னன்னு சொல்லலாம்? கிளி அப்படின்னு சொல்லலாம். இந்த கிளி அப்படிங்கிறது என்னது? ஓவியம் வரைய பயன்படக்கூடிய ஒரு துணியை தான் என்ன செய்யும்? குறிக்கும். சரியா? அப்போ அப்ப இங்க சரியான ஆப்ஷன் பார்க்கும் பொழுது சிலை அப்படிங்கிறது கற்சிலை, இந்த கற்சிலை கரெக்டா தான் இருக்கு. ஆனா சீலை அப்படிங்கிறது என்னது? ஓவியத்தை குறிக்கல, ஓவியம் வரையக்கூடிய துணி கிளியை வந்து என்ன செய்து குறிப்பிடுகிறது. அப்ப இதுல சரியா பார்க்கும்போது ஆப்ஷன் என்னதுதான்? ஏ அப்படிங்கிறது தான் சரி. சிற்பம் புடவை அப்படிங்கிறது தான் என்னது? சரியான ஆன்சர். அடுத்து தலை தாளை அப்படிங்கிறது இதுவும் புத்தகத்துல இருக்கு. தலை தாளை அப்படிங்கிறது. சோ தலை அப்படின்னா என்னது? தலை என்ன சொல்றாங்க? தலை அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க? ஓர் இலை அப்படின்னு சொல்றாங்க. சோ தலை அப்படிங்கிறது என்னது? இலை. தாளை தாளம்பூவை சொல்றாங்க. தாளை அப்படிங்கிறது என்னது? மலர் வகை அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா புரியலையா? அப்ப தலைக்கு இலை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. தாளை அப்படிங்கிறது என்னது? மலர் வகை அப்படிங்கிறாங்க. அடுத்து அடுத்து பதினோராவது கொஸ்டின் பார்ப்போம். சிலை சீலை அப்படிங்கிறது தான் சிற்பம் துணி அப்படிங்கிறது. அடுத்து பாரி. அடுத்து பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. பதினெண்டு பன்னிரெண்டாவது கொஸ்டினை கவனிங்க. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க அப்படிங்கிறது. ஒண்ணு பாரி, இன்னொன்னு பரி. இதுல எது குறில்? இந்த பாரி குறிலா அல்லது பரி அப்படிங்கிறது குறிலா? எது நெடில் அப்படிங்கிறதுன்னு சொல்லுங்க. சோ பரி அப்படிங்கிறது என்னது? குறில் எழுத்து. பாரி அப்படிங்கிறது நெடில் எழுத்து. சரிங்களா? அப்ப இதுக்கு ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது கரெக்டா கொடுத்திருக்கான். என்னன்னு கொடுத்திருக்கான்? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது கொடுத்திருக்கான். ஏன்? இந்த பாரி வேந்தன், பாரி அப்படிங்கிறவன் கொடை வள்ளல். சில பரம்பு நாட்டை ஆட்சி செய்த பாரி அப்படிங்கிறவங்க வந்து யாரு? கொடை வள்ளல். யார் தன்னை தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு எனது பொன்னையும் பொருளையும் பரிசாக கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு கொடை வள்ளல் தான் யாரு? பாரி. இந்த பரி அப்படிங்கிறது அப்படின்னா பரி அப்படிங்கிறது குதிரையை வந்து என்ன செய்யும்? குறிக்கும். பரி அப்படிங்கிறது என்னது? குதிரையை வந்து என்ன செய்யும்? குறிக்கும். அப்ப ஆப்ஷன் என்னது? Option C. புரியுதா? அடுத்து அலி ஆலி அப்படிங்கிற கொஸ்டின். எத்தனாவது கொஸ்டின்? பதிமூணாவது கொஸ்டின் கவனிங்க. அலி ஆலி. சோ இதுல அலி அப்படின்னா என்ன அப்படின்னா அழித்தல், அழிக்கிறது, டிஸ்ட்ராய். சரியா? அலி அப்படிங்கிறது என்னது? அழித்தல், டிஸ்ட்ராய குறிக்குது. சரிங்களா? டிஸ்ட்ராயிங் அப்படின்னு சொல்றது.
அழி அப்படிங்கிறது என்னது? டிஸ்ட்ராய், அழித்தலை குறிக்கிறது. ஆழி அப்படின்னா என்னது? கடல், சீய குறிக்குது. ஆழினா என்னது? ஆழிப்பெருக்கு, கடல் பெருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ ஆழி பெருக்கு, ஆடி பெருக்கு கிடையாது, ஆழி, ஆழி பெரு, ஆழி பெருக்கு அப்படின்னா என்னது? கடல் பெருக்கு. அப்ப அழி அப்படின்னா என்னது? டிஸ்ட்ராய். ஆழி அப்படின்னா என்னது? கடல். சோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் பதிமூணுக்கு சரியான விடை. அடுத்து பதினாலாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் அறிந்து தவறான இணையை கண்டறிக அப்படிங்கிறது பதினாலாவது கொஸ்டின். ஸோ பதினாலாவது கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் களம், காலம், அடுத்து என்னது? சுழல், சூழல், புகழ், திகழ், வளம், வாழ்வு. சோ இதுல ஏன் ஆப்ஷன் சி அப்படிங்கறத கொடுத்திருக்காங்கன்னா, இங்க கா கா, அங்க சு சு, ஒரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து, ஒரு குறில் எழுத்து ஒரு நெடில் எழுத்து, சரிங்களா? அப்படிங்கிற அடிப்படையில தான் என்ன செஞ்சிருக்கா, முதல் எழுத்தை கொடுத்திருக்கான். ஆனா இங்க புகழ் அப்படிங்கிறது புகழ் அப்படிங்கிறது வந்திருக்கணும். நம்ம இங்க வந்திருக்க திகழ் அப்படிங்கிறதுக்கு வந்தனால பொருந்தாத இணை, தவறான இணை அப்படிங்கிறது என்னது? புகழ், திகழ் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரெண்டுமே என்ன எழுத்து? குறில் எழுத்துக்கள், சரிங்களா? அடுத்து குறில் எழுத்துக்கள் ஆஹ் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக அப்படிங்கிறதுல வனம் வானம் அப்படிங்கிறது இருக்கு. என்ன இருக்கு? வனம் வானம். இப்ப வனம் அப்படின்னா என்னதுன்னா, வனம் அப்படின்னா என்னது? கான் அப்படின்னு வரும். வனம் அப்படின்னா என்னது? கான் அப்படின்னு வரும். வானம் அப்படின்னா என்னது? வானம் அப்படிங்கிறது ஆகாயம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது விசும்பு அப்படின்னு சொல்லலாம். விசும்பு அப்படின்னு சொல்லலாம் சொல்லலாம். அப்ப அசும்பு அப்படின்னா என்னன்னு நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. அசும்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்போ வனம் அப்படிங்கிறது என்னது? கான். இந்த கான் அப்படிங்கிறத என்னன்னு சொல்லலாம். இப்போ ஒரு வார்த்தையும் கானகம் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், காடு, கானகம், வனம் அப்படின்னு கூட என்ன செய்யலாம் சொல்லலாம். சரி, அடுத்து பதினாலாவது குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அடிகையில பதினாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். மலை மாலை. மலை அப்படிங்கிறது என்னது? சிகரம், மவுண்டைன், சரியா? மாலை அப்படிங்கிறது என்னது? ஒரு சிறு பொழுது. So evening time, evening time அதாவது ஒரு நாள்ல ஏற்படக்கூடிய பொழுதுகள்ல தான் என்னது? சிறு பொழுதுகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிறு பொழுதுகள் மொத்தம் எத்தனை இருக்கு? ஆறு இருக்கு, சரியா? ஆறு இருக்கு. எப்படின்னா எப்படின்னா வைகறை, காலை, அப்புறம் என்னது நண்பகல், ஏற்பாடு, அப்புறம் யாமம், அப்புறம் இரவு அப்படிங்கிறது ஆறு என்ன இருக்கு, சரிங்களா? ஒரு நாள்ல ஏற்படக்கூடிய ஒரு சின்ன சின்ன கா கால டைம் இதுதான் வந்து என்னது? ஆறு சிறு பொழுதுகள் அப்படி. பொழுதுகள் தான் என்னது? சிறு பொழுதுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா புரியலையா? ஸோ யாமம் அப்படிங்கிறது வந்து என்னது? இரவு. அப்போ காலை, வைகறை, காலை, நண்பகல் ஏற்பாடு, மாலை ஏற்பாடு, அதுக்கடுத்து என்னது? யாமம் அப்படிங்கிறது வரும். சரியா? அப்ப இதுக்கு ஆன்சர் என்னது? Option C. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு அடிகள்ல அப்புறம் வந்து என்னது? கொடு கோடு அப்படின்னு சொல்றாங்க. கொடு கோடு. சார் ரெண்டுலயும் துணை எழுத்து வருது, இது குறில் எழுத்தான்னு கேட்டா இல்ல. ஒத்த கொம்பு எப்பவுமே என்னது? குறில் எழுத்து தான். ரெட்டை கொம்பு தான் என்னது? எப்பவுமே நெடில் எழுத்து. சரிங்களா? ஒத்த கொம்பு என்னது? குறில் எழுத்து. ரெட்டை கொம்புடைய சொற்கள் என்னது? நெடில் எழுத்து. அப்ப கொடு அப்படிங்கிறது என்னது? கொடுத்துறது. அப்ப தருதல். அப்ப கோடு அப்படிங்கிறது என்னது? நேராக நேராக ஒரு கோட்டை வரைகிறது, அதான் கோடு அப்படிங்கிறது. புரிஞ்சுதா? சோ ஆப்ஷன் செவன்டீனுக்கு ஆன்சர் என்னது? பி. அடுத்து எயிட்டீன் எயிட்டீன் கொஸ்டின், பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. பொருள் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக அப்படின்னா விதி வீதி. என்ன சொன்னாங்க? விதி, தல விதி, வீதி அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. அப்ப இந்த விதி அப்படிங்கிறது என்ன சொல்லலாம்? வரி விதித்தல் அப்படிங்கிறத சொல்லுது. வீதி அப்படிங்கிறது என்னது? தரு. தரு இல்ல, அது என்னது? தெரு. கொஸ்டின் வந்து அதுல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. என்னது? வீதி அப்படிங்கிறது என்னது? தெரு. ஸ்ட்ரீட் அது வந்து என்ன செய்றாங்க? மென்ஷன் பண்றோம். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொற்களில் பொருந்தக்கூடிய சொற்களை கண்டது. பட்டு பாட்டு அப்படிங்கிறது. பட்டு பாட்டு. சோ ஒரு சொல் அப்படி ஒரு சென்டென்ஸா கொடுத்துட்டு இதுக்கு எதுல அமைஞ்சு கரெக்டா வருது அப்படிங்கிறது. கவலைப்பட்ட வாழ்விற்கு பாட்டு அவசியம். ஸோ இங்க வந்து கவலைப்பட்ட அளவுக்கு பாட்டு அவசியம். இந்த பட்டு அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? பட்டு புடவையை வந்து குறிக்கிறது, பட்டினால் ஆன துணிகளை குறிக்கிறது. இந்த பாட்டு அப்படிங்கிறது நம்ம பாடக்கூடியது. சோ இது அமைஞ்ச சொற்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். இப்ப கவலைப்பட்ட அப்படின்னது, அப்ப கவலைப்பட்டேன் தான் இருக்குன்னு பட்டு இல்ல. இப்ப கவலை வந்து துணிப்பட்டு அப்படிங்கிறதுலாம் என்னது? தப்பு. அப்ப மீனிங்கே என்ன செய்யுது? மாறுது. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்னது? அந்த ஆப்ஷன் சரி இல்லை. அப்ப அடுத்தது பார்க்கணும். தூண்டிலில் பட்ட மீனை பாட்டு பாடி இழுத்தான். மீனை பாட்டு பாடி இழுத்தான், ஓகே தான். எந்த மீனை? தூண்டிலில் பட்ட மீனை. பட்டு படல, துணி வந்து படல, தூண்டில வளர்ந்து மாட்டுன மீனை தான் என்ன செஞ்சான்? இவன் பாட்டு பாடி இழுத்துருக்கா. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினான். இப்ப அதிகமாக நம்ம நிறைய பேர் செய்யறதான். பட்டினால் செய்யப்பட்ட பட்டு துணியால் நெய்யப்பட்ட மெத்தைக்கு மேல என்ன செய்யறா? ராத்திரி தூங்கும் போது பாட்டு கேட்டுட்டே தூங்குனா அப்படிங்கிறது. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டான ஸ்டேட்மெண்ட். புரியுதா? எது? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது என்னது? கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அடுத்து இருபதாவது கொஸ்டின் பாருங்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அதிகம் அப்படிங்கிறது சிறு சீரு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு சீரு. சிறுனா என்னது? சிறுமை. சீரு அப்படிங்கிறது பாயிறது, புலி பாயிரும்ல, சீறுதல். புலி என்பது என்ன செய்யும்? பாயும். அப்போ அது சீறுதல் அப்படிங்கிறது. புரிஞ்சுதா?
சிறு அப்படிங்கிறது சிறுமை, ரொம்ப சிறுமையில இருக்கான் அப்படிங்கிறது. சரியா? அடுத்து நெடில் குறில் வேறுபாடு அறிக்கையில இருபத்தோராவது கொஸ்டின் அப்படிங்கிறது என்னன்னு பாருங்க. இதை வந்து என்ன செய்யணும்? சரியானதை கண்டெடுக்கணுமா? இயற்கை செயற்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஏன் இயற்கை செயற்கை தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கையினுடைய எதிர்ச்சொல் தான் என்னது? செயற்கை. ஆனா குறில் வேறுபாடு இல்லை. ஆஹ் நமக்கு தொடு தோடு அப்படிங்கிறதானே கேட்டிருக்கான். சாரி, தொடு தோடு. அப்ப தொடு அப்படிங்கிறது என்னது? தொடுதல். தோடு அப்படிங்கிறது காதுல அணியக்கூடிய அணிகலன். அப்ப ஆப்ஷன் என்னது? ஆப்ஷன் டி. சரியா? ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, சிறு சீரு அப்படிங்கிறத சொற்றொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ சொற்றொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு பாருங்க, ஆப்ஷன் டி சரின்னு கொடுத்துருக்கான். எப்படி பாருங்க, சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. சிறு குட்டியாக இருந்தாலும் சீர்றதுல எதை மிஞ்ச முடியாதான்? புலியை மிஞ்ச முடியாது அப்படிங்கிறது சரியான ஆப்ஷன். அடுத்த ஆப்ஷன் டுவெண்ட்டி த்ரீ, குறில் நெடில் மாற்றம்ல மடு மாடு அப்படிங்கிறது. சோ மடு அப்படிங்கிறது என்னது? ஒரு நீர்நிலை. சரியா? மாடு அப்படிங்கிறது என்னது? நம்ம என்ன சொன்னோம்? செல்வம் அப்படிங்கிறதும் இருக்கு, ஒரு உயிரினம் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? செல்வம் அப்படிங்கிறதும் இருக்கு, உயிரினம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப நீர்நிலை அப்ப இது என்னது? எருது அப்படிங்கிறதா கரெக்டான ஆன்சர். அப்ப இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்க, கொல் கோல் அப்படிங்கிறது. அப்ப கொல் அப்படிங்கிறது என்னது? வாங்கிக்கொள் அப்படிங்கிறது அர்த்தம். கோல் அப்படிங்கிறது என்னது? புறங்கூறுதல். கோல் அப்படிங்கிறது என்னது? புறங்கூறுதல் அப்படிங்கிறது அர்த்தம். கொல் கோல். அதே போல குறில் நெடில் வேறுபாடு அறிகள்ல அடுத்து பாருங்க, கல் கால் கிரி கீரி குடம் கூடம் கெண்டை கொண்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெண்டை கொண்டை. அப்ப இதுல வந்து பிழையான வந்து இது என்னது? ஆன்சர் என்னது? கெண்டை கொண்டை அப்படிங்கிறது தான் தவறான சொல். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இன்னொன்னு சொல்லலாம், அண்மை மூணு சுழியம் அண்மை. அடுத்து என்னது? அண்மை ஆண்மை. சோ அண்மைனா என்னது? அருகில். ஆண்மைனா என்னது? வீரம். சரியா? அண்மைனா அருகில், ஆண்மைனா என்னது? வீரம். அடுத்து என்னது? அடி ஆடி. அடி ஆடி. அடி அப்படிங்கிறது என்னது? பாதம் அல்லது தாக்கு, தாக்குதல்.
அடி அப்படிங்கிறது பாதம் அல்லது தாக்கு. ஆடி அப்படிங்கிறது என்னது? ஆடி அப்படிங்கிறது ஒரு மாதம் அப்படிங்கிறதுன்னு சொல்லலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது இல்ல ஆடுதல், ஆடி ஆடுதல் அப்படின்னு கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். வேற இதே போல வேற என்ன? அணி, ஆணி, அணி, இன்னொன்னு ஆணி. ஸோ ஆணி அப்படிங்கிறது இரும்பு ஆணி, இரும்புல செய்யப்பட்டதா இரும் இரும்பாணி அப்படிங்கிறது. அப்ப அணி அப்படிங்கிறது என்னது? அணி அப்படிங்கிறது அழகு, அணிக்கு அழகு அப்படிங்கிறது என்னது இருக்கு, பொருள் இருக்கு. சரிங்களா? அதே போல அங்கு ஆங்கு, அங்கு ஆங்கு, அங்கு அப்படிங்கிறது சுட்டு, சுட்டெழுத்து. ஆங்கு அப்படிங்கிறது என்னது? அவ்விடம், அவ்விடம். ஸோ இப்படி குறில் நெடில் வேறுபாடு அறிக அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இன்னும் நிறையவே இருக்கு. இன்னும் டீப்பா அவங்களுக்கு வந்து குறில் நெடில் வேறுபாடு அறிக பற்றி நிறைய சொற்றொடரோட புக்ல இருக்கக்கூடிய ஆஹ் விஷயங்களோட புக் பேக் எக்ஸசைடு எக்ஸசைஸோடு உங்களுக்கு படிக்கணுமா, எடுத்துக்காட்டுகளோடு பயிற்சி திறனோடு படிக்கணுமா, நம்மளுடைய ஹைடெக் அகாடமியில நீங்க ஜாயின் பண்ணுங்க. ஸோ நம்மளுடைய ஹைடெக் அகாடமியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ் ரெண்டுமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் வந்தாச்சு. So no group four notification வந்த பிறகு நம்ம புது பேட்சஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய புது பேட்ச்லேயே நீங்க என்ன ஸ்டார்ட் பண்ணி கொடுங்க. ஸோ நம்ம ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துட்டு இருக்கோம்னா evening six thirty to eight thirty two hours எடுத்துட்டு இருக்கோம். அதே போல ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம சென்னையினுடைய பிரான்ச் அகாடமியில, மெயின் பிரான்ச் அகாடமியில நம்ம வச்சிருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ எங்களோட சேர்ந்து இந்த குரூப் ஃபோரை கிராக் பண்ணி ஒரு சிறந்த அரசு பணியாளராக வாழ் மாறுவதற்கு வாழ்த்துக்கள். நன்றி.